ஹாய், இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஹாப்பியான ஒரு டே. இன்றைக்கி என்னோடய தம்பி ஒய்ஃப்க்கு வந்துட்டு 5th month baby shower பண்ணுறோம். ஸோ அதுக்கு தான் வந்து காலையில் எழுந்து ரெடி ஆகிட்ருக்கோம். எழில் வந்து நான் ரெடி பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நானும் ரெடி பண்ணிட்டேன். சிம்பிளாக வந்துட்டு இந்த குர்த்தா தான் இன்றைக்கி நான் போட்டிருந்தேன். ஏன்னா மார்னிங் கண்டிப்பாக அங்கே ஒர்க் இருக்கும், அதனால தான். ஸோ மதியம் வந்துட்டு 12 மணிக்கு மேலே நல்ல நேரம் இருக்குது, அப்போ தான் வந்து செய்ய போகிறாங்க. ஸோ அதனால் காலையில் வந்துட்டு இன்றைக்கி சாப்பாடு எல்லாமே நாங்கள் தான் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. வெளியே ஆர்டர் வந்துட்டு 25 மெம்பர்ஸ்க்கு பண்ணுறதா இல்லை. ஸோ அதனால் நாங்களே பண்ணிக்கலாம்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ ஆளுக்கு ஒரு வேலையாக வந்துட்டு பிரிச்சுக்கிட்டு கட் பண்ணுறது அண்டு வந்துட்டு பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்துட்டு இந்த குத்து விளக்குக்கு அப்புறம் முக்காலிக்கெலாம் வந்துட்டு பொட்டு வச்சுட்டு இருந்தேன். அந்த பக்கம் வந்துட்டு என்னோடய அத்தை, அப்புறம் எங்கள் அக்கா, எங்கள் சித்தி எல்லாருமே வந்து சமையலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அத்தையும் அக்காவும் வந்துட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு சித்திக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சித்தி தான் வந்து ஃபுல்லாக சமையல் எல்லாமே வந்துட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எழில் வந்துட்டு அந்த முக்கால் எடுத்து போட்டு உட்காந்துட்டு என் கூட பேசிகிட்டே இருந்தான். நான் வைக்கிறேம்மா போட்டு, நான் வைக்கிறேன், நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் எனக்கு வந்து ஐஸ் வச்சுட்டு மூத்தா கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். பட் கடைசி வரைக்கும் நான் விடலை. உடனே கொஞ்சம் அசர கேப்பில் டக்குன்னு கையை விட்டு குங்குமம் எடுக்கிறது, மஞ்சள் எடுக்கிறது, இதே போல் வேலை பார்த்துட்டு இருந்தான். ஸோ ஒரு வழியாக நான் வந்து இதெல்லாம் வந்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு சித்தி வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி மெனு வந்துட்டு சாம்பார், ரசம், குழம்பு, அப்புறம் வந்துட்டு பொரியல், 2 பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், கோஸ் பொரியல், ப்ளஸ் வந்து ஸ்வீட்க்கு கேசரி தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா ப்ரிப்பரேஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு சைடு வந்துட்டு சாம்பாருக்கு பருப்பும் ரசமும் இங்கே தாளிச்சிட்டு வெளியே வந்து பொரியெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக சாம்பார் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு ரசத்துக்கு வந்துட்டு தாளிப்பு மட்டும் கொடுத்துருந்தேன். மீதி எல்லாமே சித்தி ரெடி பண்ணி வச்சுட்டு வெளியே போயிட்டு மீதி இருக்கிற சமையல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு 1 ஹவர்க்குள்ளரே வந்துட்டு ரசம் பருப்பெல்லாம் வெந்துருச்சு, பொரியலும் வந்து முடிச்சிட்டாங்க. ஃபைனலாக வந்துட்டு ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு சூப்பராக ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து கோஸ் பொரியல், அப்புறம் கேசரியும் வந்துட்டு நம்மளுக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. கேசரி வந்துட்டு செம்மையாக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் கேசரியே வந்து சாப்பிட மாட்டேன். பட் அன்றைக்கி வந்துட்டு ஒரு 2 to 3 டைம்ஸ்க்கு மேலேயே சாப்பிட்டுட்டேன். எனக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருந்தது கேசரி. நல்லா வந்துட்டு சாஃப்டாக அழகாக வந்திருந்தது. அதுக்கப்புறம் இவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு என்னுடைய நாத்தனார் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்காக போயிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்துட்டு அவங்கள ரெடி பண்ணி விட்டுருந்தேன். எனக்கு வந்துட்டு என்னோடய பேபி ஷவருக்கு அப்புறமா வந்துட்டு என்னோடய 5th month பூ முடிக்கிறது எல்லாமே வந்துட்டு நானே தான் வந்துட்டு மேக்கப், ஹேர்டோ எல்லாமே. அம்மா வந்து ஜடை மட்டும் வந்துட்டு பின்னி விட்டுருவாங்க. நான் வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் எல்லாமே வந்துட்டு நான் பண்ணிவிடுவேன். ஸோ அதே போல் இவங்களுக்கும் எல்லாமே பண்ணிட்டேன். அம்மா வந்து உச்சி பில்லை மட்டும் வச்சு கொடுத்தாங்க. அண்டு வந்துட்டு நான் ஜடை எல்லாமே செட் பண்ணிட்டேன். அக்கா வந்து கடைசியில் அந்த கீழே அந்த பூ வைக்கிறதுக்கு மட்டும் என்னோடய அக்கா வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
ஸோ ஃபைனலாக வந்துட்டு பொண்ணு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்படி தான் வந்துட்டு அவங்களோட அவுட்லுக் இருந்தது. நான் கடைசியில் வந்துட்டு அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு தான் வந்துட்டு அக்கா தான் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக கலாய்ச்சிட்டு அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒன் பை ஒன் எல்லோரும் வந்து மாற்றி மாற்றி நலங்கு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ எழிலும் வந்துட்டு போய் நலங்கு வச்சுருந்தான். ரொம்ப வந்துட்டு ஜாலியாக இருந்தது அது பார்க்குறதுக்கு. ரொம்ப அவரும் ஹாப்பி ஆகிட்டாரு. எல்லோரும் பண்ணுறதையும் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துட்டு சந்தனம் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, வளையெல்லாம் போட்டு கையில் வந்துட்டு உள்ளே தள்ளி விடுறது, இதெல்லாம் வந்து அழகாக பண்ணியிருந்தான். ஸோ அதெல்லாம் பார்க்கவே வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது. எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு அப்படியே போச்சு. கடைசியில் தான் வந்துட்டு என் தம்பி வந்துட்டு நலங்கு வச்சுருந்தான். அதுக்கப்புறமா எங்கள் அக்கா பொண்ணு வந்துட்டு நலங்கு வச்சுருந்தா. ஸோ ரொம்ப ஜாலியாக போச்சு இந்த டேவே வந்து ரொம்ப ஹாப்பி அண்ட் ப்ளசண்ட்டாக வந்து போச்சு. நலங்கெல்லாம் வச்சு முடித்த பிறகு பொண்ணுக்கு வந்துட்டு நாங்கள் சாப்பாடு ஊட்டி விட்டுருந்தோம். அந்த 5 சாப்பாடு கொண்டு வருவாங்க இல்லையா, அவங்க அம்மா வீட்டிலேருந்து 5 சாதம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஊட்டிகிட்டு இருந்தோம். அப்போயுமே வந்துட்டு ஒரே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எது எது கொடுக்குறது, எல்லாம் கலந்து கொடுக்குறதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே கிண்டல் பண்ணிட்டு போயிட்டு இருந்துச்சு. எல்லோரும் வந்து ஒன் பை ஒன் வந்துட்டு சாப்பாடு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க வீட்டு ஆளுங்க எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போட்டிருந்தோம். சாப்பாடு வந்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள் நல்லாயிருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணி ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு நாங்கள் எல்லோரும் வந்து உட்காந்து சாப்பிட்ருந்தோம். ஒரே ஃபன்னாக போயிருந்தது. அண்ட் அன்றைக்கி வந்துட்டு என்னோடய அம்மாவோடைய பர்த்டேவும் கூட. ஸோ அதனால் ஈவினிங் போல் வந்துட்டு ஜாலியாக கேக்லாம் கட் பண்ணி ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அந்த டேயில் வந்துட்டு நாங்கள் நான்வெஜ் எதுவும் செய்ய மாட்டோம். ஸோ என்னோடய சிஸ்டர்லாவும் அன்றைக்கி வந்துட்டு போகலை, அவங்க அம்மா வீட்டுக்கு. பூ முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதா இருந்தது. பட் வந்து அவங்க போகலை, மறுநாள் தான் போனாங்க, வெள்ளிக்கிழமைங்கிறதுனால. ஸோ மறுநாள் பார்த்திங்க அப்படின்னா நானும் வந்துட்டு அன்றைக்கி நைட் அங்கேயே தங்கிட்டேன். என்னோடய சித்தியும் வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு என்னோடய தம்பி எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எங்கள் மாமா எல்லோரும் இருந்ததுனால நாங்கள் என்ன பண்ணியிருந்தோன்னா மறுநாள் வந்துட்டு பிரியாணி வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் நினச்சபடியே வந்துட்டு மறுநாள் ஆஃப்டர்நூனுக்கு வந்து நல்லா பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு இந்த 2 டேஸ் வந்துட்டு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் டைமில் தான் வந்து எல்லாரையும் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த டைமில் இருக்கிற ஹாப்பினஸ் வந்துட்டு நம்மளுக்குள்ளே இருக்கிற சோகம் எல்லாத்தையும் வந்து மறக்கடிச்சு ரொம்பவே ஜாலியாக போகும். ஸோ அப்படி தான் இந்த டே போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.